Nee Naan Kaadhal சீரியல்ல இனிய எபிசோட்ல நம்ம abi raghav கிட்ட சரி என்ன நடந்ததுன்னு நான் சொல்றேன் அப்படின்னு சொல்ல வராங்க. ஆனா raghav இருந்துகிட்டு எதுவும் எனக்கு சொல்ல தேவையில்லை, நீ பண்ணுன துரோகத்துக்கு நீ வந்து இன்னும் 8 மாசம், அதாவது அஞ்சலி அக்காவுக்கு குழந்தை பிறக்கிற வரைக்கும் இருந்துட்டு நீ இந்த வீட்டை விட்டு போயிடு, அதுக்கப்புறம் அந்த துரோகி முரளிக்கும் இந்த வீட்டுல இடம் இல்லை அப்படின்னு நம்ம raghav ஒரே போடா போட்டு போயிடுறாரு. நம்ம அபிக்கு பயங்கரமா கோவம் வந்துடுது. இதுக்கப்புறம் நானும் எந்த எக்ஸ்பிளனேஷனும் உங்களுக்கு கொடுக்க போறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க. இங்க மறுநாள் காலையில சாமி கும்பிடுறாங்க. நம்ம abi கோயில்ல வந்து சாமி கும்பிட்டுக்கிட்டு, இன்னும் கூடிய சீக்கிரத்துல வந்து நான் எல்லா உண்மையும் நிரூபிக்க போறேன், அஞ்சலி அக்காவுக்கு குழந்தை பிறக்கறதுக்குள்ள என் மேல எந்த தப்பும் இல்லை அப்படின்னு அந்த முரளியோட முகத்திரையை கிழிக்க போறேன் அப்படின்னு சாமி கிட்ட சவால் விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அங்க ஆகாஷ் வராப்ல. ஆகாஷ் வந்து உங்களுக்கும் ராகவுக்கும் ஏதாச்சும் பிரச்சனையா, ஏதாச்சும் விஷயத்த மறைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. ஆனா abi வந்து எதுவுமே சொல்லாம அப்படியே சிரிச்சுக்கிட்டே சமாளிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் பைக் எடுத்துக்கிட்டு நம்ம abi அப்படியே போகும் பொழுது நம்ம ப்ரொமோவில் பார்த்த மாதிரி ராகவோட கார்லயே மோதிடுறாங்க. raghav வந்து லாவண்யாவை அஞ்சலி அக்காவுக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு இல்லையா, பார்க்கறதுக்காக வீட்டுக்கு அழைச்சிக்கிட்டு வந்துட்டு இருக்காப்லையாட்டுக்கு. ஸோ அந்த சமயத்துல தான் இப்படி ஒரு சம்பவம் நடக்குது. நம்ம அபியோட பைக்கு ஸ்டார்ட் ஆகலை அப்படின்ன உடனே வா என் கார்லயே போகலாம் அப்படின்னு அபியையும் raghav கூப்பிடுறாப்புல. லாவண்யா கூடவே இருக்கிறதுனால abi வாண்டடாவே போய் முன்னாடி ஏற ட்ரை பண்றாங்க. ஸோ அப்போ லாவண்யாவுக்கும் அபிக்கும் வாக்குவாதம் ஏற்படுது. கடைசியா abi விட்டு கொடுப்பாங்களா? விட்டு கொடுக்காம முன்னாடி ஏறி உக்காந்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கும் வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்த லாவண்யா சும்மா இல்லாம அஞ்சலி கிட்ட யார் எது கொடுத்தாலும் அவங்கள முதல்ல சாப்பிட சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீங்க சாப்பிடுங்க அப்படின்னு வேணும்னே அபியை குத்தி காமிக்கிற மாதிரி பேசிடுறாங்க. உடனே நம்ம பாட்டியும் அஞ்சலியும் சும்மா இருப்பாங்களா? பயங்கரமா கோவப்படுறாங்க. அதுக்கப்புறம் லாவண்யா எது ஏதோ சொல்லி சமாளிச்சு அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. ஸோ இனிய எபிசோட பொறுத்தளவு இதுதாங்க நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.